நாங்கள் கடற்கரையில் நிறைய தொழக்கியது கொண்டு இருக்க இங்கே பெரிய போட்டுகளங்கள் போட்டுகள் கடலுக்கு போவோம் மூவா இந்த வல்லம் அப்படி அடைஞ்சு வந்து கொண்டு இருக்காங்க நிறைய ஆக்கள் அதில் பக்கத்தில் போய் பார்த்துருக்கணும் பார்த்துக்க ஆக்கள் இல்லாமல் சரியான ஒரு கவலைக்கிறத அவங்களை நிலையாகிறாங்க அப்போ அந்த வகையில் இந்த போட்டுக்காரரை கிளியர் ஆக்கி விசாரித்து கொண்டு வந்து எங்களுக்கு இந்த சங்கத்தை கரவித்த உடனே நாங்கள் ஏழைக்குடியாக முதல் அந்தந்த தரப்புகளை கரவிக்கிறாங்க மீன்பிடி திறன்களம் கிராம சேவலர் பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாருக்கும்